அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு வெள்ளை கவுப்பியை வச்சு தான் வடை செய்ய போகிறேன். அதாவது சில இடங்களில் தட்டைப்பயிர்னு சொல்லுவாங்க, சில இடங்களில் காராமணின்னு சொல்லுவாங்க. இந்த கவுப்பியை வச்சு தான் நான் நல்ல சுவையான, நல்ல கிரிப்ஸியான, நல்ல மொறுமொறுப்பான வடை தான் செய்ய போகிறேன். நீங்கள் ஈவினிங் ஸ்நேக்காக செய்து சாப்பிடலாம், குழந்தைகளுக்கு செய்து சாப் கொடுக்கலாம். நீங்கள் அவ்வளோ சத்தான ஒரு வடை. இந்த வடையை எப்படி செய்யலாம்ன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு கவுப்பி, வெள்ளை கவுப்பி இருநூற்றி ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நான் ஓவர் நைட் ஊற வச்சேன், இரவு முழுவதும் ஊற வச்சேன். அப்போ தான் நமக்கு நல்லா வடை நல்லா இருக்கும். இல்லாட்டி ஒரு ஆறு ஏழு மணி நேரமாவது ஊற வச்சு கொள்ளுங்க. ஊற வச்சு எடுத்துருக்கேன்னு பாருங்கள், நல்லா ஊதி வந்திருக்குது. நகத்தால் நல்லா நைச்சு பாருங்கள், வழியாக இப்படி வந்து நல்லா உடப்படணும். இந்த இதில் இருக்கணும். நாம் ஊற வச்சா ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா வடிதட்டில் போட்டு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து கொடுங்க. இல்லாட்டி தண்ணியாக இருக்கும். ஒரு மிக்சியில் போட்டு ஒரு மிக்சி கப்பில் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, கல் உப்பு தான் போட்டுக்கணும். போட்டுட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா மைய அரைக்க வேணாம். இதுக்கு முழுசு முழுசாக எல்லாம் அப்படி கிடக்கிற மாதிரி பல்சில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்றாலே போதும். கணக்கு சுற்ற தேவையில்லை. கொஞ்சம் கவுப்பி முழுசாகவும் கிடக்கு, பாதி பாதியாகவும் கிடக்கு பாருங்கள். இந்த இந்த அளவில் இருக்கணும் நம்ம அரைச்செடுத்தா. இது கூட வந்து வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இஞ்சி பூண்டு இடித்து வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாயாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கொரியண்டரையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி தண்ணியை வடிச்சிட்டு கட் பண்ணி எடுத்திங்கன்னா தண்ணி இருக்காது. தண்ணி இருக்குமாட்டா வடை வந்து தண்ணி மாறி போயிடும். அதனால் நல்லா எல்லாத்தையும் நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கட் பண்ணி போட்டுக்கொள்ளுங்க. இதோட சேர்த்து கொஞ்சம் கட்டத்தூளும், அதாவது வெட்டுத்தூளும் கொஞ்சம் பெருஞ்சீரகமும் போட்டிருக்கிறேன். உரைப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. இதோட பெருங்காய தூளையும் போட்டு, ஏண்டா கவுப்பி கொஞ்சம் வாயு, அதனால் பெருங்காயம் போட்டிருக்கிறேன். கொரியண்டருக்கு இலையும் கொஞ்சம் கூட போட்டிருக்கிறேன், உடம்புக்கு நல்ல மட்டத்தால் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொரியண்டர் இல்லாத ஆட்கள் கருவேப்பிலையும் சேர்த்து செய்யுங்க. நம்மளோட ஊரில் அநேகமாக கொரியண்டர் கிடைக்கிறது குறைவு. நீங்கள் கருவேப்பிலை போட்டு செய்யலாம், நல்லாயிருக்கும். நம்ம கருவேப்பிலை போட்டு செய்கிறது. நான் கொரியண்டர் இருந்தபடியாக போட்டேன்னா உப்பையும் பார்த்துக்கொள்ளுங்க. எனக்கு போட்டு அரைச்ச உப்பு அளவாக இருந்தது. உப்பை கூட போடாதீங்க, போட்டிங்கன்னா வடை சாப்பிட இல்லாமல் போயிடும். இப்போ வந்து சின்ன சின்ன உருண்டை மாதிரி பிடிச்சிட்டு கையால் நம்ம வடை எப்படி போடுவோமோ தட்டி அதே மாதிரி தட்டி போட்டுக்கொள்ளுங்க. உரமாக குண்டா இல்லாமல் தட்டையாக வடையை போட்டுக்கொள்ளுங்க. உள்ளுக்கு பொரிய வேணும், அதுக்காக அப்படி எல்லா வடைகளையும் தட்டி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க முதல்லையே. அந்த நேரம் அடுப்பில் சட்டியை வச்சு ஒயிலை விட்டு நல்லா கொதிக்க, மீடியம் ஹீட்டில் வச்சு கொதிக்க விட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து சைட்டில் அடுப்பில் சட்டியை வச்சு ஒயிலை விட்டு கொதிக்க விட்டுட்டேன்.
இந்த வடை அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நீங்கள் பிசினாக்கள் பிச்சாக்கள் எல்லாரும் சாப்பிடலாம். வடை பருப்பு பிடிக்காத ஆட்கள் இப்படி செய்து பாருங்கள். கவுப்பியில் நாங்கள் வந்து அந்நேரம் ஊரில் அநேகமாக கவுப்பி இருக்கும் வீடுகளில். அப்போ இந்த வடை தான் கூடுதலாக செய்து சாப்பிட்றது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். செய்து சாப்பிட்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து இப்போ எல்லாத்தையும் வடையும் பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து ஆயில் கொதிச்சுட்டாட்டு பார்க்குறதுக்காக ஒரு கொஞ்சம் போட்டு முதல் பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஆயில் அளவு தெரியும், கொதி கீட்டுற அளவு. அதுக்காக இப்போ ஒவ்வொன்றா போட்டு பொரிச்செடுத்து கொள்ள வேண்டியதுதான். போட்டுட்டு ரெண்டு பக்கமும் மாறி மாறி பிளட்டு போட்டுக்கொள்ளுங்க. இல்லாட்டி ஒரு பக்கம் விட்டிங்கன்னா கருகி போயிடும். கீட்டை வந்து மீடியத்துக்கும் லோவுக்கும் முடிச்சு கொள்ளுங்க. இல்லாட்டி வடை வந்து கருகி போயிடும். ரெண்டு பக்கமும் மாறி மாறி போட்டு பொரிச்செடுத்து கொள்ளுங்க. ஒரு பிளேட்டில் டிஷ்யூவை போட்டுட்டு இறக்கி கொள்ளுங்க. அப்போ நமக்கு ஆயில் எல்லாம் அந்த டிஷ்யூவில் படிஞ்சிடும். எப்பவும் நாம் பொரிக்கிற இது செய்யக்குள்ள டிஷ்யூவை போட்டு இறக்கணும்னு சொன்னால் ஆயில் எல்லாம் அந்த டிஷ்யூவில் போயிடும். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வடை பொரி விட்டுட்டு இப்போ வந்து எல்லா வடைகளையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். இந்த சூப்பரான ருசியான வடை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றி. இந்த வடையை நீங்களும் செய்து பாருங்கள் உங்களோட வீட்டில். அவ்வளோ சத்தான ஒரு வடை. இந்த கவுப்பினா உடம்புக்கு நல்லா, இதுக்கு போட்டுக்கிற பொருட்களும் உடம்புக்கு நல்லா. பார்த்துட்டு எப்படிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.